ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்ருக்காங்கன்னு தான் அப்போ தான் தெரிஞ்சுது. ரெண்டாவது விஷயம், இதில் மறைக்கிறதுக்கு இனிமே டைம் இல்லை.
என்ன பேபி, என்ன பேபி சொல்லிடலாமா?
Yes, I'm in love with Dhanshika. I'm going to marry Dhanshika very soon. Building முடிச்சோடனே I'm going to marry Dhanshika. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு sai dhanshika நடித்த கௌதம் கிருஷ்ணா இயக்கத்தில் செந்தில்குமார் தயாரிப்பில் யோகிடாவோட ட்ரெய்லர் லான்ச்சு ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. சண்டை காட்சிகள் கணேஷ் மாஸ்டரோட கொரியோகிராஃபியில் தன்ஷிகா வந்து விஜயசாந்திக்கு அப்புறம், விஜயசாந்தி மேடம்க்கு அப்புறம் ஒரு சண்டை காட்சிகள் வந்து அவ்வளோ அவ்வளோ வந்து கன்வின்சிங்காக பண்ணக்கூடிய ஒரு படம்னா இந்த படம் தான். நான் இந்த காட்சிகள் பார்க்கும்போது நான் பார்க்குறேன். ஏன்னா எந்த இடத்துலையும் ஒரு ரோப் ஷாட்டோ லேண்டிங் ஷாட்டோ சில இடத்துல வந்து பிசிறு தட்டும், எனக்கே அந்த மாதிரி இருக்கும் என் படத்தில். பட் இந்த படத்தில் எல்லா சண்டை காட்சிகளும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து தேசிய கொடியை பற்றி ஒரு சண்டை காட்சி இருக்குது. அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து தியேட்டருக்கு போய் பார்க்கணும். அது வந்து it's one of the best, என்ன சொல்கிறது, descriptions for the national flag. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தெரியப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமாக ரவுடிஸ்க்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயம். முக்கியமாக வந்து பார்க்கக்கூடிய எல்லாருமே, அரசியல்வாதிகளாம் சரி, பாமர மக்களாம் சரி, தேசிய கொடியோட முக்கியத்துவம் என்னன்றது இந்த சண்டை காட்சியில் காட்டியிருக்காங்க. So I'm so happy to be here. First நான் யோசிச்சேன் என்ன எது கூப்பிட்டாங்கன்னு. ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோயினோட ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்ருக்காங்கன்னு தான் அப்போ தான் தெரிஞ்சுது. ரெண்டாவது விஷயம், இதில் மறைக்கிறதுக்கு இனிமே டைம் இல்லை. Yes, I'm in love with Dhanshika. I'm going to marry Dhanshika very soon. Building முடிச்சோடனே I'm going to marry Dhanshika and I have announced on stage. உங்களுக்கும் நான் சொல்கிறேன், Dhanshika will be my life partner. Thank you. So I'm so happy to be here. First நான் யோசிச்சேன் என்ன எது கூப்பிட்டாங்கன்னு. ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோயினோட ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்ருக்காங்கன்னு தான் அப்போ தான் தெரிஞ்சுது. ரெண்டாவது விஷயம், இதில் மறைக்கிறதுக்கு இனிமே டைம் இல்லை. Yes, I'm in love with Dhanshika. I'm going to marry Dhanshika very soon. Building முடிச்சோடனே I'm going to marry Dhanshika and I have announced on stage. உங்களுக்கும் நான் சொல்கிறேன், Dhanshika will be my life partner. Thank you.